ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பொறுமையாக காத்திருந்த நீ இப்போது இந்த இரவு பொழுதை மட்டும் கடந்து வந்துட்டினா போதும். நாளைக்கு விடியல்ல நிச்சயமா நீ சந்தோஷப்படும்படியாக பெரும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுத்துட்றேன். எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து யோசிச்சு எவ்வளவோ செஞ்ச நீ உன் வாழ்க்கையையும் கொஞ்சம் யோசிச்சிருந்தீனா இப்போது இருப்பதை விட இன்னும் நல்ல நிலைமையில நீ இருந்திருக்கலாம். பரவாயில்ல, இப்போவும் ஒன்றும் கெட்டு போல. இந்த வராகி அம்மாவை மனசுல நினச்சிக்கிட்டு உன் குறைகளையும் கவலைகளையும் வருத்தங்களையும் என்கிட்ட சொல்லிட்டு குழப்பம் இல்லாம தெளிவான மனசோட இப்போது நிம்மதியாக தூங்கு. இரவோடு இரவாக நீ என்கிட்ட சொன்ன எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நாளைக்கே உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன். நெடுநாளாக உன்னை வாட்டி கொண்டிருக்கும் உன் வேதனையையும் சோதனையையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் செல்லமே. இப்போதுதான் உன் வாழ்க்கையில வெற்றிக்குரிய காலம் நெருங்கி வந்திருக்கு. இனிமே நீ எதை பற்றியும் யோசிச்சு கலங்க வேண்டாம். உனக்கு தொல்லையை கொடுக்கும் எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு இந்த வராகி அம்மா வந்துட்டேன். இனிமேலும் நீ துன்பத்திலும் கஷ்டத்திலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகவே உனக்கான நல்ல விஷயங்களை நானே முன்னின்று நடத்தி தரப்போறேன். மாயைகள் உன் மனசை ஆட்டுவித்து திசை திருப்ப முயற்சி செஞ்சாலும் அதை தாண்டி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்க போறேன். நீ எப்போதும் உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோ. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை யோசிச்சு குழம்பாம அதற்கான தீர்வை நான் தருவேன்னு நம்பு. உன் உள்ளத்தின் மூலமாகவே நான் வந்து உனக்கான நல்ல வழியை காட்டுறேன் என் செல்லமே. என்னுடைய வழிகாட்டுதல்களை உணர்ந்து நடந்து கொள்ள தயாராகு. எப்படியாவது ஏதாவது ஒரு மனிதர் மூலமாக யாராருடைய ரூபத்திலாவது வந்து நீ எதை செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை உனக்கு தெளிவுபடுத்துகிறேன். எப்போதும் இந்த வராகி அம்மா உன் பக்கத்திலே தான் இருக்கேன். காலமும் நேரமும் சூழ்நிலையும் உனக்கு சரியாக இல்லைனாலும் எந்த விதத்திலும் உனக்கு தீமைகள் நடக்காம இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். என் கருணை உன் மீது எப்போதும் பொழிந்துக்கிட்டே தான் இருக்கு. உன் வாழ்வின் பயணத்தில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன் ஆபத்தை தீர்த்து உனக்கான மகிழ்ச்சியாக நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். கர்ம வினையின் பலனாக இப்போதே உன் வாழ்வில் நீ அனுபவிக்கும் எல்லா கஷ்டங்களையும் முடிவுக்கு கொண்டு வரப்போறேன். எல்லா தீமைகளையும் தடுத்து நிறுத்தி இனிமே உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும்படி நான் செய்ய போறேன். நிதானத்தோடும் கவனத்தோடும் நடக்க வேண்டிய விஷயங்களை சரியா செய். உனக்கு துணையாக பாதுகாப்பாக நான் இருந்து இனி எல்லாவற்றையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கிறேன். கவலையோடு இருக்கும் உன் மனசுக்கு ஆறுதலை கொடுத்து நீ செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். உனக்கு நிரந்தர வருமானமும் சந்தோஷமும் செல்வ செழிப்பும் உண்டாகும்படி என் அருளை அள்ளித்தர்றேன். நீ எதையுமே எதிர்மறையாக யோசிச்சு கவலை கொள்ளாதே என் செல்லமே.
உன் மனசுல எதிர்மறை எண்ணங்கள் வருதுனாலே அது கர்ம வினையின் தாக்கம்தான். அந்த எதிர்மறை எண்ணங்களை அழித்து நேர்மறையாக நல்லதை யோசிக்க பழகு. இந்த வராகி அம்மா உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல செயல்களுக்கும் ஏற்ற நல்ல வாழ்க்கையை, வெற்றிகரமான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு உனக்கே புரியாத அளவுக்கு நீ கஷ்டப்படுகிறாய். இப்பமே அந்த குழப்பங்களையெல்லாம் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். எந்த விதத்திலும் எதுவும் உனக்கு தாமதமாகாமல் எல்லாவற்றையும் சரியாக சிறப்பாக நான் நடத்தி முடிக்கிறேன். உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு நாளும் நான் உனக்காக புது அருளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நம்பிக்கையோடு நீ இருந்தாலே எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உனக்கு மன அமைதியை கொடுத்து உன் பாதையை தெளிவுபடுத்தி உன் வாழ்க்கைக்கு ஒளியாக நான் இருக்க போறேன். என் அருள் எப்போதும் உன்னுடன் இணைந்தே இருக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அதை தாண்டி நீ ஜெயிக்கிறதுக்கு உனக்கு உறுதுணையா இந்த வராகி அம்மா இருப்பேன். இனிமே உன் வீட்டில் மகிழ்ச்சியும் மங்களமும் நிலைச்சு இருக்க போகுது. உன் வாழ்க்கையை இனி ஆனந்தமயமாக மாற்ற வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. உன் வீட்டில் சர்வ மங்களங்களும் சந்தோஷங்களும் நிரம்பி வழியும்படியும் எல்லாமே புதுமையா புத்துணர்ச்சியா அழகாக நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். நீ என் மேல வச்சிருக்க பக்தியை பார்த்து என் மனசு குளிர்ந்து போயிருச்சு. அதனால தான் என் மனசை குளிர்விச்ச உனக்கு மன சந்தோஷத்தை கொடுக்கணுன்றதுக்காகவும் ஆனந்த கண்ணீரை உனக்கு வரவழைப்பதற்காகவும் என் அருளை உனக்கு அள்ளி கொடுக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையை சீராக்கி உயர்த்த இந்த வராகி அம்மா வந்த பிறகு இனி நீ எந்த கவலையும் கொள்ள வேண்டாம். உன் எண்ணங்கள் திண்ணமாகவும் தெளிவாகவும் இருந்தா நிச்சயமா நீ நினைச்சது நல்லபடியா நடந்தே தீரும். வாழ்க்கை எப்போதும் வெளியிலிருந்து மாறாது. நீயாகவே தான் உன் மனசுக்குள்ள வாழ்க்கைக்கான மாற்றங்களை கொண்டு வரணும். நீ எப்படி வாழணும்னு நினைக்கிறியோ அதற்கான செயல்களை சிறப்பாக செய்ய ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கையும் நீ நினைச்சது போல மாற ஆரம்பிச்சிரும். நல்ல எண்ணங்களை உனக்குள் விதையாக போட்டு வச்சினா கண்டிப்பா நடப்பதுவும் நன்மையாகவே நடக்கும். என் மேல நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு நல்ல வழியை காட்டி உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் நான் தரப்போறேன். நீ நம்பிக்கையோடு இருப்பதையும் முயற்சி செய்வதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வராகியம்மா கண்டிப்பா உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி நீ நினைச்ச காரியங்களிலும் வெற்றியை கொடுப்பேன். இனிமே உன் வாழ்க்கையில உண்மையான மகிழ்ச்சி நிலைச்சு நிற்குமென் செல்லமே. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த நிகழ்வுகள் அனைத்தையும் இப்போது ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க போறேன். உன் மனதை நொறுக்கிய துன்பங்களும் சோதனைகளும் இன்றோட முடிஞ்சு போக போகுது. நீ அனுபவிச்ச வேதனைகள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையை சிறப்பாக ஒளிர வைக்க போறேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உன் வாழ்க்கையை அமைதியாக்கி உன் முயற்சிகளுக்கெல்லாம் பலனை கொடுத்து உன் வீட்டில் செல்வ செழிப்பை நான் வரவழைக்க போறேன்.
இனிமே உன்னுடைய பாதையில எந்த தடையும் இருக்க விட மாட்டேன். நீ வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்கவும் உடம்படி மற்றிட மாட்டேன். நீ எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில வந்து சேரும். உன்னை காத்து உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்ப வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. என் அருளால நீ ஜெயிக்கப் போகிறாய் என் செல்லமே. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்க போறேன். நீ அனுபவிச்ச வறுமையையும் கஷ்டத்தையும் குறைகளையும் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையிலிருந்து நீக்கி விடுகிறேன். உன் வாழ்க்கையில வளமும் செழிப்பும் உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ நினைச்சதை விட உனக்கு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான மனநிறைவான நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க போறேன். உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்ட தாயாக தெய்வமாக உனக்கு துணையாக நான் இருந்து நோய் நொடி இல்லாம அமைதியான நிம்மதியான நீண்ட ஆயுளை உனக்கு கொடுப்பேன். இனிமே உன் வாழ்க்கையில சந்தோஷம் மலரும்படி நான் உனக்கு வரம் தருகிறேன் என் செல்லமே. இனி வரக்கூடிய நாட்கள் உன்னை மகிழ்விக்கும் நாட்களாக இருக்க போகுது. இந்த நாள் இந்த இரவு பொழுது உனக்கு சாதாரண பொழுதாக இருக்காது. உன் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு கட்டும் இரவு பொழுதாக இருக்க போகுது. உன் வாழ்க்கைய நான் ஒரு புது உயரத்துக்கு எடுத்துட்டு போக போறேன். இந்த இரவு பொழுது இந்த இருளோட முடிஞ்சு போய் நாளைய விடியல் நீ எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய இன்பங்களும் வாய்ப்புகளும் நிறைஞ்ச விடியலாக மலரப்போகுது. உன் மனசுக்கு நிம்மதியையும் நல்ல செய்திகளையும் நான் வரவழைக்க போறேன். நீ செய்த முயற்சிகளெல்லாம் ஜெயிச்சிருச்சு. நீ வாழ்க்கையில உயரப்போறன்ற நல்ல செய்தியை உன் செவிகுளிர நீ கேட்பாய் என் செல்லமே. இன்னையிலிருந்து நீ போகும் பாதையில நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போறேன். இத்தனை நாளாக நீ சந்தித்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து நீ வாழ்க்கையை ஜெயிக்கும்படி செய்கிறேன். இனிமே என் ஆசீர்வாதத்தோட நீ எல்லா முயற்சியிலும் வெற்றி பெறுவாய் என் செல்லமே. உன் வாழ்க்கை பயணத்தில் இனி எந்த ஒரு தடையும் வராத அளவுக்கு உனக்கான வெற்றிகளை நான் கொடுக்க போறேன். நீ எப்போதும் தைரியமாக முன்னேறு. எதை பெறுவதற்காகவும் நீ உன் மன நிம்மதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் இழந்து விடக்கூடாது. நீ எதிர்பார்க்கிற விஷயம் இப்போது அடைய முடியவில்லை என்றாலும் என் மேல நம்பிக்கை வச்சு பிரார்த்தனை செஞ்சீனா நீ ஆசைப்பட்டதை கண்டிப்பா உன் கைகளில் நானே வந்து ஒப்படைப்பேன். உன் அமைதிக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் வெற்றிகரமான வாழ்க்கையையும் உன் கைகளில் நான் கொடுக்குறேன். நல்ல ஆரோக்கியத்தோட நிறைய செல்வத்தோட மன மகிழ்ச்சியோட நீண்ட காலம் நீ நிம்மதியாக வாழும்படியும் நான் பார்த்துக்கிறேன். இப்போதே உன் மன வருத்தத்தையும் வேதனையும் போக்கி என் அருளால் உனக்கு நல்லது நடக்கும்படி செய்கிறேன். இன்னைக்கு நடந்ததை உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் நாளைக்கு நடத்த போகிறத நீ விரும்பியபடி என்னால் அமைச்சு கொடுக்க முடியும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும்படி நான் செய்கிறேன். இன்று இரவோட இரவாக உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிஞ்சு போய் நாளைய விடியலில் நீ நினைச்சபடி நல்ல விஷயங்கள் நடக்கும்படி இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன் செல்லமே.
நீ நினைச்சது போல உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். ஆனா எல்லாமே உடனே நடந்துடாம ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமா மாறி கண்டிப்பா நீ எதிர்பார்த்த மாற்றமும் முன்னேற்றமும் உனக்கு வந்து சேரும். விதை போட்டவனே மரம் ஆகாதது போல வாழ்க்கைக்கும் அதற்குரிய நேரம் வரணும். நாளையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா அதற்கான நல்ல நேரம் வந்து உனக்கான வாழ்க்கை வெற்றியுடையதாக மாறப்போகுது. நீ பொறுமையோடு இருந்தாலே உன் கண்ணீரும் முயற்சியும் நம்பிக்கையும் எல்லாவற்றிற்கும் நல்ல பலன் தரும் விதமாக இந்த வராகி அம்மா உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன் மனசுல இருக்கிற ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி இனி சரியான நேரத்தில் என் அருளால உனக்கான வெற்றிகளை கொடுப்பேன் என் செல்லமே. நீ எதையும் இழந்து விட்டதாக நினைக்க வேண்டாம். இன்னும் நீ பெற வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அது அனைத்தையும் அழகாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன். நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். உன்னுடைய உறவுகள், சொந்தக்காரவங்க சில பேர் உன் மேல வஞ்சத்தை வச்சுக்கிட்டு உன் மேல விஷத்தையே கக்கினாலும், உனக்கு எதிராக எவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்தாலும் அந்த விஷத்தையே முறிக்கும் அளவுக்கு, பிரச்சனைகளை எல்லாம் தூள் தூளாக நொறுக்கும் அளவுக்கு இந்த வராகி அம்மா உனக்கு நல்ல அறிவையும் நல்ல சிந்தனையையும் சக்தியையும் உனக்கு கொடுத்துருக்கேன். அதனால யார் என்ன செஞ்சாலும் அதை தாண்டி உன்னால ஜெயிக்க முடியுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. எல்லாவற்றையும் மீறி எழும் வலி வலிமையை என் அருளால நான் உனக்கு எப்போதும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். உன்னை சோதிக்க வரும் அத்தனையையும் தாண்டி நீ சாதிக்கும் துணிவும் சக்தியும் உனக்குள்ளேயே இருக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உனக்கு தாயாகவும் துணையாகவும் தெய்வமாகவும் உன்னை காத்து நடத்தும் சக்தியாகவும் இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் வாழ்க்கையை முழுமையா மாத்தி காட்டுறேன். உனக்கு தேவையான வலிமையை கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியையும் வரவழைக்க போறேன். இப்போது நீ அனுபவிக்கிற துன்பங்களையும் துரோகங்களையும் அவமானங்களையும் கடந்து நீ வாழ்க்கையில ஜெயிச்சு நிப்பாய் என் செல்லமே. உன்னை வலிமையாக்கி உன்னை உயர்த்த வேண்டியது மட்டுமே என்னுடைய விருப்பமாக இருந்துச்சு. இப்போது அதன்படிதான் இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு சாதகமாக எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன்னை இன்னும் வலிமையான ஆளாக மாற்றி சீரும் சிறப்பும் பேரும் புகழும் பெரும்படி செய்ய போறேன். எப்போதுமே நல்ல மனசோட நட்போட உறவுகளாக உன்னை தேடி வருபவர்களை ஏத்துக்கோ. தேவைக்காக மட்டும் உன்னை தேடி வருபவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிஞ்சிடு என் செல்லமே. அப்படி தேவைக்காக தேடி வரும் மனிதர்களையும் காரியவாதிகளையும் சுயநலவாதிகளையும் உன் வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி வச்சிட்டாலே உனக்கு உண்மையான முன்னேற்றம் வந்து சேர்ந்துரும். ஏன்னா உனக்கு இப்போ உன் கூட பேசுறவங்க நிஜமாவே நல்லபடியா உன்னை மதிச்சு பேசுறாங்களான்றதையும் நீ தெரிஞ்சு வச்சுக்கணும் அல்லவா?